தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் அகில உலகமும் தேவன் நமக்காக சிலுவையை தொங்கிய நாள் என்று சொல்லி இன்றைய நாளை நாம் நினைவு கூர்ந்து அனுசரித்து கொண்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். ஆம், யோவான் பத்தாவது அதிகாரம் ஐம்பதாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி காய்பா அந்த நாளிலே தீர்க்க தரிசனமாய் உரைத்தான் என்று சொல்லி யோவான் எழுதியிருக்கிறார். ஆம், எல்லா மனுஷருக்காகவும் ஒரு மனுஷன் மரிப்பது நலமாயிருக்கும். ஆம், நமக்காக தேவன் மரித்தார். இயேசு கிறிஸ்து நமக்காக மரித்தார். நாம் ரட்சிப்படையும்படியாக, நம்மளுடைய பாவங்கள் மன்னிக்கப்படும்படியாக, நம்மளுடைய சாபங்கள் நீங்கும்படியாக, நம்மளுடைய பயங்கள், மரணத்தின் பயங்கள் விலகும்படியாக, நித்திய ஜீவனை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக தேவன் நமக்காக மரிப்பது நலம். ஆதலால் தேவன் அதை இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக செய்து முடித்தார். அந்த மரித்த இயேசுவை, நமக்காக சிலுவையில தொங்கி அந்த மரித்து உயிர்த்தெழுந்த இயேசுவை ஒவ்வொருவரும் இந்நாட்களிலே நினைவு கூற வேண்டும். நம்மளுடைய பாவங்களுக்காக, தேசத்தின் பாவங்களுக்காக, எல்லா மனுஷருக்காகவும், பூமியில இருக்கிற எல்லா மனுஷருக்காகவும், ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு என்று சொல்லி நாம் வாசிக்கிறோம். ஆம், ஒருவரும் கெட்டு போகாதபடிக்கு தேவன் தன்னையே சிலுவையிலே அர்ப்பணித்தார். அவருடைய இரத்தத்தினாலே நாம் ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்பாகிய மீட்பை நம் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் இனி பிறக்கப் போகிற சந்ததியும் பெற்றுக்கொள்கிறார்கள். ஆதலால் இன்றைக்கு நம் தேசத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் அந்த சிலுவை நாதரை நோக்கி பார்க்கவும், அந்த சிலுவை அண்டை வரவும், அந்த தேவனை அவர்கள் சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள்ளவும், என்னுடைய பாவங்களுக்காக இயேசு மரித்திருக்கிறார் என்பதை அவர்கள் ஏற்றுக்கொள்ளவும், இயேசு கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களாய் மாறவும் நாம் இன்றைக்கு நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஜனங்கள் எல்லாரும் கெட்டு போகாதபடிக்கு ஒரே மனுஷன் நமக்கா ஜனங்களுக்காக மரிப்பது நமக்கு நலமாயிருக்கும் என்று சொல்லி ஆண்டவரே அந்த நாளில் காய்பா ஆண்டவரே தீர்க்க தரிசனமாய் அந்த நேரத்திலே சொன்னார் ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எங்களுக்காக நீங்க மரித்தீங்க, எல்லா ஜனத்துக்காகவும் ஆண்டவரே, இந்த பூமியில இருக்கிற எல்லா ஜனங்களுக்காகவும் ஆண்டவரே, மரித்த ஜனங்கள், இனி பிறக்க போகிற ஜனங்கள் எல்லாருக்காகவும் ஆண்டவரே நீங்க சிலுவையில தொங்குனீங்க ஆண்டவரே. அதனாலே எங்களுக்கு பாவ மன்னிப்பை கொடுத்தீங்க ஆண்டவரே. அதனாலே எங்கள் சாபம் நீக்கப்பட்டது ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். அதனாலே நாங்கள் நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்கிறோம் ஆண்டவரே. அந்த நல்ல பாக்கியத்தை ஒவ்வொருவரும் இன்றைக்கு எங்க தேசத்துல இருக்கிறவர்கள் மாத்திரமல்ல, அகில உலகத்திலே இருக்கிறவர்களும் ஆண்டவரே அந்த தேவனை நினைவு கூர்ந்து ஆண்டவரே அந்த சிலுவை அண்டை வந்து ஆண்டவரே பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளத்தக்கதாய் ஆண்டவரே தங்களுடைய வாழ்க்கையை பரிசுத்தமாய் மாற்றி ஆண்டவரே ஆண்டவரே நித்திய ஜீவனை ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளட்டும் ஆண்டவரே. இயேசுவின் நாமத்தினால நாங்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எல்லா தேசத்துங்கள் தேச எல்லா தேசங்களில் இருக்கிற மக்களும் ஆண்டவரே அந்த நித்திய ஜீவனை பெற்றுக்கொள்ளுகிற கிருபையை கர்த்தர் அருளி செய்யுங்க. ஒவ்வொருவருடைய பாவங்களும் ஆண்டவரே இன்றைக்கு இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினால கழுவப்பட்டு ஆண்டவரே ஆண்டவரே புது படைப்பாய் மாறட்டும் ஆண்டவரே. ஆண்டவரே அந்த கிருபையை கர்த்தர் ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.